நமக்கு எத்தனை வயசு ஆனால் என்ன, தாடியும் மீசையும் நரைச்சால் என்ன, ஆனால் பேரன் பேத்திகளை பார்த்தால் என்ன, ஆனால் நாம் எப்போதும் குழந்தையாக இருக்கும் இடம் தெய்வத்திடம்தான். அந்த பராசக்தி மகாசக்திக்கு நாம் எப்போதுமே குழந்தைதான். நம்மையெல்லாம் குழந்தையைப் போல அரவணைத்து காப்பவள்தான் மகாசக்தி. எல்லோரையும் பிள்ளையாகவே பாவித்து சதா சர்வகாலமும் காபந்து செய்கிறவள்தான் பராசக்தி. சக்தியின் வடிவங்கள் இப்படி பல வடிவத்தில் இருக்கு. காஞ்சியில காமாட்சி, மதுரையில மீனாட்சி, திருநெல்வேலியில காந்திமதி, சங்கரன் கோவில்ல கோமதி, கன்னியம்மன், மாரியம்மன், செல்லியம்மன், காளியம்மன் எல்லாம் அம்மனை வெவ்வேறு பெயர்கள் சொல்லி வழிபட்டு இருக்கோம். ஒவ்வொரு வடிவமாக கொண்டிருக்கிற அம்பிகையை சிலிர்க்க சிலிர்க்க தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வடிவங்கள்ல ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது. ஏன் அவள் வித்தியாசமானவள் தான். நம்மை குழந்தை போல பாவித்து அருள்பாலிக்கிற அன்னையே ஒரு குழந்தையைப் போல, ஒரு சிறுமியைப் போல அருள்பாலிப்பவள் தான். அவள்தான் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி. பாலா திரிபுர சுந்தரி கருணை கடல், அன்பே உருவெனக் கொண்டவள், அருளையே வடிவமாக திகழ்பவள், தீயதை அழிப்பதையே காரணமாக கொண்டு காட்சி தருபவள். பாலா திரிபுர சுந்தரியை வணங்குவது என்பது மிக மிக உன்னதமான சத்காரியம். அவளுடைய காயத்ரியை சொல்லி வழிபடுவது இன்னும் பலமும் நலமும் வளமும் சேர்க்கக்கூடியவை. ஒரு 10 நிமிடங்கள் கண்கள் மூடி எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, பாலா திரிபுர சுந்தரியிடம் நம் மனக்குறைகளையெல்லாம் சொல்லி முறையிட்டால் போதும். சொன்ன சொல் மாறாத குழந்தையென ஒரு தாயைப் போல ஓடி வந்து நம்மை காத்தருள்வாள் தேவி. ஓம் பால ரூபாயை வித்மகே சதா நவ வர்ஷாய தீமகி தன்னோ பாலா பிரஜோதயாத். ஓம் பாலரூபாயை வித்மகே சதாநவ வர்ஷாய தீமகி தன்னோ பாலா பிரஜோதயாத். குழந்தை உருவான எங்களுடைய அன்னையே, அழல்கண் அரணின் தேவியே, கருணையை மழையாக பொழிபவளே, எங்கள் பாலா திரிபுர சுந்தரியே, உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு அர்த்தம். முடியும் போதெல்லாம், தருணம் கிடைக்கும் போதெல்லாம், நேரத்தை உருவாக்கி கொண்டேனும் பாலா திரிபுர சுந்தரியை மனதார வணங்குவோம். அவளுடைய காயத்ரியை ஜபித்து ஒரு 20 நிமிடமேனும் பிரார்த்தனை செய்வோம். வாழ்வில் சகல சௌபாகியங்களையும் தந்தருள்வாள் பாலா. பலமும் வளமும் தருவாள் பாலா. ஒரு தாயைப் போல நம்மை எப்போதும் காத்தருள்வாள் பாலா திரிபுர சுந்தரி.